ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்கள் விதியை தீர்மானிக்கும் இந்த 6 ரேகைகள் பற்றி தெரியுமா? ஜோதிட சாஸ்திரங்களில் கைரேகை ஜோதிடமும் ஒன்று. இவை கைவிரல்களின் நுனியில் இருக்கும் வளைவுகள் மற்றும் கோடுகளை கொண்டு அல்லது உள்ளங்கையில் ஓடும் ரேகைகளை கொண்டு கணிக்கப்படுகிறது. மேலோட்டமாக பார்த்தால் அனைவருக்கும் கையில் இருக்கும் ரேகை ஒரே மாதிரியாக இருப்பதாக தோன்றும். ஆனால் அனைவரின் கையில் இருக்கும் ரேகையும் ஒரே மாதிரி இருக்காது. இவைகள் இருக்கும் அமைப்பை பொறுத்து பலனும் மாறுபடும். சிலருக்கு ரேகையானது அடர்த்தியாக நேராக இருக்கும். இன்னும் சிலருக்கு மெல்லியதாக வளைந்தும் குறுக்கீடுகள் கொண்டதாகவும் வெட்டுக்களுடன் இருக்கும். மெல்லிதாகவும் அடர்த்தியாகவும் பல ரேகைகள் இருந்தாலும் முக்கியமான 6 ரேகைகள் தான் ஒரு மனிதனின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பது தீர்மானிக்கும். அவர்களின் செல்வாக்கு, திறமையை இந்த 6 ரேகைகள் தான் தீர்மானிக்கின்றன. ஜாதகத்தில் நவகிரகங்கள் எப்படி நமது வாழ்க்கையில் நடக்கும் நன்மை தீமையை தீர்மானிக்கிறதோ அதே போன்று ரேகையை சாஸ்திரப்படி கையில் உள்ள ரேகைகள் நம்முடைய விதியை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நம்முடைய கையில் பலவிதமான ரேகைகள் உள்ளன. அவற்றில் குறிப்பிட்ட 6 ரேகைகள் தான் ஒருவரின் விதியை தீர்மானிக்கிறது என்ற உண்மை பலருக்கு தெரியாது. அந்த 6 ரேகைகள் எவை, இந்த ரேகைக்கும் நம்முடைய விதிக்கும் என்ன தொடர்பு என்பதை பார்க்கலாம். இந்த 6 ரேகைகளும் மிக மெல்லிய ரேகை என்பதால் பலருக்கும் இதன் முக்கியத்துவம் பற்றி தெரியாது. ஆனால் இந்த ரேகைகள் தான் ஒருவரின் நெருங்கிய உறவு, ஒருவரின் திறமை உள்ளிட்ட முக்கியமான பல விஷயங்களை தீர்மானிக்கிறது. 1. இதய ரேகைக்கும் சுட்டு விரலின் அடிப்பகுதிக்கும் உள்ள உள்ளங்கையில் விளிம்பில் காணப்படும் குறுகிய அதே சமயம் குறுக்கு வெட்டாக செல்லும் ரேகை இது. இந்த ரேகை தான் உங்களின் நெருக்கமான உறவுகளை தீர்மானிக்கக்கூடியதாகும். 2. சுட்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடையில் தொடங்கி மோதிர விரலின் கீழ்ப்பகுதியையும் நடுவிரலையும் தொட்டபடி நடுவிரலுக்குள் ஆள்காட்டி விரலுக்கும் இடையே முடிவடையும் இந்த ரேகை தான் நீங்கள் எப்படியெல்லாம் உங்களின் உணர்ச்சிகளை கையாள்வீர்கள் என்ற திறனை தீர்மானிக்கக்கூடியதாகும். 3. விதிரேகைக்கு இணையாக செல்லக்கூடிய இந்த ரேகை மோதிர விரலின் அடிப்படையில் இருக்கும் இந்த ரேகை தான் உங்களின் புகழ் அல்லது செல்வாக்கை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். 4. மணிக்கட்டிற்கும் இதய ரேகைக்கும் இடையே உள்ள உள்ளங்கையின் விளிம்பில் காணப்படும் கிடைமட்ட ரேகை இது. இந்த ரேகை தான் உங்களின் வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்கிறது, வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்பதை தீர்மானிக்கிறது. 5. சூரிய ரேகை. சூரிய ரேகை என்பது உங்களின் அதிர்ஷ்டமான வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியதாகும். இது மணிக்கட்டில் உள்ள சந்திரமேட்டில் துவங்கி பெருவிரலுக்கு அடியில் முட்டக்கூடியதாகும். 6. மணிக்கட்டிற்கு அருகில் உள்ள உள்ளங்கையின் அடிப்பகுதியில் இருந்து உள்ளங்கையின் வழியாக சுட்டு விரலை நோக்கி செல்லக்கூடியதாகும். உங்களின் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள், தொழிலில் உங்களின் புத்திசாலித்தனம், மற்றவர்களுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதில் உங்களுக்கு இருக்கும் திறமை ஆகியவற்றை தீர்மானிப்பது இந்த ரேகை தான். விதிரேகை தரும் பலன். பொதுவாக விதிரேகை தான் ஒருவரின் தொழில் மற்றும் வேலை பற்றிய விஷயங்களை தீர்மானிக்கக்கூடியது. இந்த ரேகை சரியாக அமைந்தால் மட்டுமே ஒருவரின் வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவருடைய வாழ்க்கை போராட்டத்தில் நிறைந்ததாக இருக்கும். அதே போல ஒருவரின் செல்வ வளம், அதிர்ஷ்டம் ஆகியவற்றை தீர்மானிப்பதும் இந்த ரேகை தான். இந்த ரேகையானது எந்தவித வெட்டும் இல்லாமல் தெளிவாக அமைந்தால் அவர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். ஆனால் பலருக்கும் விதிரேகை சரியாக அமைவதில்லை. ஒரு சிலருக்கு விதிரேகையை எக்ஸ் என்று குறியீடு குறுக்கிட்டிருக்கும். அப்படி இருந்தால் அவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே சமயம் வேறு விதமான குறுக்கீடுகள் இருந்தால் அவர்களின் வாழ்வில் பலவிதமான சிக்கல்கள் ஏற்படும். குறுக்கீடுகள் அதிகமாக இருந்தால் அந்த நபர் தொடர்ந்து வேலையில் நிரந்தரமாக இருக்க மாட்டார். சில நேரங்களில் இவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் கூட ஏற்படும். அதேபோல காதல் சொல்லும் இருதய ரேகை.
கையில் உள்ள ரேகைகளில் ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, குரு ரேகை, சனி ரேகை, சூரிய ரேகை, புதன் ரேகை, ஞான ரேகை, கங்கண ரேகை ஆகியவை உள்ளது. உள்ளங்கையில் காணப்படும் ரேகைகளில் இதய ரேகை முக்கியமான ஒன்றாகும். இந்த ரேகை புதன் மேட்டில் உற்பத்தியாகி சூரிய மேடுகளை தாண்டி குருமேட்டில் முடியும். இருதய ரேகை மூலம் நமது இதயம் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை இருதய துடிப்பு, இரத்த ஓட்டம் போன்றவற்றையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த ரேகை மூலம் அன்பு, பாசம், தயை, காருண்யம், காதல் போன்ற உணர்வுகள் எந்த அளவில் உள்ளன என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். தொழில் ரேகை சொல்லும் ரகசியம். உள்ளங்கையில் மணிக்கட்டு பகுதியில் இருந்து இந்த ஒரு ரேகை சனிமேட்டை நோக்கி செல்லும். இதுவே விதி ரேகை அல்லது தொழில் ரேகை என்று அழைக்கப்படும். இந்த ரேகை நமது உழைப்புக்கு தகுந்த பலனை கொடுக்கக்கூடியது. விதி ரேகை தெளிவாக அமைந்து வெட்டுக்குறி தீவு ஏதும் இல்லாத மணிக்கட்டிலிருந்து சனிமேடு வரை செல்வது நல்ல அமைப்பு. விதி ரேகை வழக்கத்தை விட நீளமாக இருப்பவர்கள் வாழ்க்கையில் மிகவும் அதிர்ஷ்டசாலி. அனைத்து இலக்குகளையும் அடைந்து வெற்றிகரமானவராக திகழ்வார். அடுத்ததாக ஆயுள் ரேகை. விதி ரேகையுடன் ஆயுள், புத்தி, இருதய ரேகைகளும் நன்றாக அமைந்திருந்தால் இவர்களுக்கு நல்ல தேக ஆரோக்கியமும் புத்திசாலித்தனமும் நல்ல தொழில் விருத்தியும் ஏற்படும். ஒளிமயமான எதிர்காலம் அமையும். ரேகைகளின் மிகவும் முக்கியமானது ஆயுள் ரேகை. தெளிவாகவும் மெல்லியதாகவும் நீளமாகவும் அமைந்த ஆயுள் ரேகை ஒருவருக்கு நல்ல தேக பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். ஆயுள் ரேகை சுக்கிரமேட்டை சுற்றி நன்கு விலகியிருந்தால் இவர்களது தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆயுள் ரேகையிலிருந்து மேல் நோக்கி எழும் ரேகைகள் சிறிதாக இருந்தால் இவர்கள் நல்ல உழைப்பும் உற்சாகம் அதிர்ஷ்டமுடையவராகவும் இருப்பார் என்பதை காட்டும். இதில் ஆரோக்கிய ரேகை குருமேட்டின் அடிப்பகுதியில் ஆயுள் ரேகையை ஒட்டி ஆரம்பமாகி உள்ளங்கையில் குறுக்காக செவ்வாய்மேடு அல்லது சந்திரமேட்டை நோக்கி செல்லும் ரேகை புத்தி ரேகை. புத்தி ரேகை நமது மூளையின் அமைப்பையும் அது வேலை செய்யும் திறனையும் நமது மனநிலையையும் எடுத்துக்காட்டும். ஆரோக்கிய ரேகையை புதன் ரேகை என்று கூறுவதுண்டு. உள்ளங்கையில் உள்ள மற்ற ரேகைகளில் குறையிருந்தாலும் இந்த புதன் ரேகை நன்றாக அமைந்திருந்தால் நல்ல பேச்சு, சாதுரியம், சொல்வன்மை, வியாபார திறமை ஆகியவற்றுடன் பெரும் பணம் சம்பாதிப்பார்கள். செல்வந்தராகும் யோகம். கட்டை விரலுக்கு அடியில் இருக்கும் சுக்கிரமேடு, ஆட்காட்டி விரலுக்கு அடியில் குருமேடு, நடுவிரலுக்கு அடியில் சனிமேடு உள்ளது. மோதிர விரலுக்கு அடியில் சூரியமேடு, சுண்டு விரலின் கீழ் இருக்கும் மேடு புதமேடு, சுண்டு விரலுக்கு கீழே மணிக்கட்டுக்கு மேலே இருப்பது சனிமேடு, புதன்மேட்டிற்கும் சந்திரமேட்டிற்கும் இடையில் செவ்வாய்மேடு. குரு மற்றும் சனிமேடுகள் சற்று மேலிருந்து காணப்பட்டால் அவர்கள் வாழ்வில் எதிலும் வெற்றி காண்பதோடு செல்வந்தராகும் வாய்ப்பும் உள்ளது. சூரியமேடு, புதன்மேடு இரண்டையும் இணைக்கக்கூடிய ரேகை நல்ல அமைப்பு. சமுதாயத்துக்கு ஏதாவது பயன் தரும் வகையில் ஏதாவது ஒன்றை கண்டுபிடிப்பார்கள்.